தாயோளி கல்லூரியில படிச்சோம். தாயோளி தானே அந்த கல்லூரி பேரு, தாயோளி கல்லூரியில படிச்சோம். எங்களுக்கு அரசியல் தெரியும், எல்லாம் தெரியும் சொன்னியடா எரும மாட்டு பயலே, எரும மாட்டு தாயோளி கல்லூரி மாணவனே. இப்ப எங்கடா போய் உன் மூஞ்சியை வச்சுக்குவ? பணத்துக்காக திராவிட நாய்கள் எழுதி கொடுத்தத கருத்து கணிப்பு என்ற பேர்ல பொது வெளியில பேசுனியே, நீ பேசுனதுல ஒன்னே ஒண்ணுதான்டா. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போல ஒரு குரு பூஜையை புரட்சி கலைஞருக்கு செய்தார்கள் என்று. என்னை பொறுத்த மட்டும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவர் தேசியமும் தெய்வீகமும் எனது ரெண்டு கண்கள் சொன்னாரு. ஆனால் புரட்சி கலைஞர் தேசியமும் திராவிடமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்னார். இது ஒண்ணுதான் வித்தியாசம். ஏன் திராவிடத்தை முற்போக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வச்சார்னா, 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நான்கு மொழியும் ஒன்றாக பின்னி பிணைந்து வாழ்ந்தது.